Hello friends, welcome to T N P S C Kingdom. அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, ரியல் காம்படிட்டர்ஸ் யார்? ஓகேவா? ஸோ ஒரு இருபது லட்சம் பேர் வந்து போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணுறாங்க. இதில் உண்மையான காம்படிட்டர்ஸ் யார் யார் உங்களுடைய காம்படிட்டர்ஸ் யார், உங்களுக்கும் யாருக்கும் காம்படிஷன் இந்த இருபது லட்சம் பேரில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கக்கூடிய பிகினராக இருக்கீங்க அப்படின்னா, சார் நான் இப்போ தான் சார் ஆரம்பிக்கிறேன், எனக்கு டிஎன்பிஎஸ்சி பற்றி தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் எனக்கு சுற்றி உள்ளவங்களாம் ஒரு சில பயம் பயமுறுத்துகிறாங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது பயமாக இருக்குது, இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க, இதில் உனக்கு எப்படி போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது போக நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், இருந்தாலும் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியல சார், ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கிளாரிட்டி தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். சரியா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம், பேஸ்மெண்ட் கிளாஸஸ் பிகினர்ஸ்க்கான கிளாஸஸ் வந்து நம்ம போடுவோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தோம். நான் ஆல்ரெடி கிளாஸ் ஒன் வந்து ஒரு டாபிக் வந்து போட்டிருந்தோம். ஸோ கிளாஸ் டூ வந்து இந்த டாபிக் நீங்கள் புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இல்லை நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன் சார், எனக்கு இதை பற்றி தெரியாது, இருபது லட்சம் பேரில் யார் ரியல் காம்படிட்டர்ஸ் அப்படிங்கிறது தெரியாது, யார் கூட நம்ம போட்டி போட போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? ஸோ இது எல்லாமே எனக்கு தெரியும் சார், நான் ஆல்ரெடி எனக்கு வந்து தெரியும், நான் ரொம்ப வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறேன், எனக்கு இதெல்லாம் வந்து புதுசு இல்லை, ஆல்ரெடி எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்க்க தேவையில்லை, நீங்கள் போய் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ புதுசாக இருக்கேன், நான் இப்போ தான் சார் பிகினராக இருக்கேன், எனக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியாது அப்படிங்கிறவங்கள மட்டும் நம்மளுடைய இந்த பேஸ்மெண்ட் கிளாஸஸை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கான பிளேலிஸ்ட்டும் நம்மளோட சேனல் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நீங்கள் பிகினராக இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வருவேன். சரியா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அப்ளை பண்ணுற இருபது லட்சம் பேரில் நம்மளுடைய ரியல் காம்படிட்டர் யாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும் பொதுவாக. அதாவது டிஎன்பிஎஸ்சி நான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வரக்கூடிய முதல் பயமே இதான்னு சொல்லலாம். அவங்களுக்கு வரக்கூடிய முதல் பயமும் இதுதான், அவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் பயமும் இதுதான். என்ன அப்படின்னா, இருபது லட்சம் பேர் எழுதுறாங்களே, இதில் எப்படி வந்து நீ வந்து வேலை வாங்குவ, இருபது லட்சம் பேரோட போட்டி போட்டு நீ எப்படி ஜெயிப்ப அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வரக்கூடிய முதல் கேள்வியாகவும் இருக்கும், உங்கள் கூட உங்களுக்குள்ளே இருக்க கிளம்பக்கூடிய முதல் பயமாகவும் இருக்கும். சரியா? ஸோ அந்த இருபது லட்சம் பேர் உண்மையிலே வந்து காம்படிட்டர்ஸா? ஸோ அந்த இருபது லட்சம் பேருமே உட்காந்து படிக்கிறாங்களா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லா கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள். சரியா? ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ், நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, அவங்களும் வந்து இந்த வீடியோவை வந்து கவனமாக பாருங்கள். நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். சரியா? ஸோ இருபது லட்சம் பேருங்க. நான் டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் தான் போட்டிருக்கேன். சரியா? நான் வந்து டோட்டல் கேண்டிடேட்ஸ்னோ காம்படிட்டர்ஸ்னோ நான் போடலை, காம்படிட்டர்ஸ்ன்னு கூட நான் போடலை. சரியா? இருபது லட்சம் பேர் யார் அப்படின்னா டோட்டல் அப்ளிகேஷன், நம்மளுக்கான அப்ளிகேஷன் வர்றது வந்து ஒரு இருபது லட்சம் அப்ளிகேஷன்ஸ் வந்து வரும். சரியா? ஸோ இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இதில் வந்து இந்த இருபது லட்சத்துலேருந்து ஒரு பாதி எடுத்துக்கோங்க. பாதி எவ்வளோ? பத்து லட்சம். ஓகேவா? ஸோ இந்த பத்து லட்சம் பேர் யார் அப்படின்னா ஜஸ்ட் அப்ளை. Just apply. அது என்ன சார் ஜஸ்ட் அப்ளைனா என்ன சார்? ஜஸ்ட் அப்ளை மட்டும்தான் பண்ணுவாங்க எக்ஸாமுக்கு. சரியா? படிக்க மாட்டாங்க, புக் எடுக்க மாட்டாங்க, சிலபஸ் தெரியாது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு என்ன எக்ஸாம்னே தெரியாது, அப்படி உள்ளவங்களாம் இருக்காங்க. சார் இது எப்படி சார் அப்படின்னா ஜஸ்ட் அப்ளை. இவங்கெல்லாம் எப்படின்னா, என் ஃப்ரெண்டு அப்ளை பண்ணா நானும் அப்ளை பண்ணேன், எங்கள் அண்ணன் அப்ளை பண்ணா நானும் அப்ளை பண்ணேன், எங்கள் அக்கா சொல்லுச்சு நான் அப்ளை பண்ணேன், எங்கள் பெரியப்பா சொன்னார், எங்கள் சித்தப்பா சொன்னார், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி எக்ஸாம் வருது அப்ளை பண்ணுறா அப்படின்னு சொன்னார், நானும் அப்ளை பண்ணேன். என் ஃப்ரெண்டு போன வாரம் உட்காந்து அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால நானும் அப்ளை பண்ணேன். இன்னும் சில பேர் இருக்காங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ நீ எதுவுமே பண்ண வேணாம், நீ உன்னோட டீட்டெயிலை மட்டும் அனுப்பிச்சி விடு, நானே உனக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறோம், எதுக்கு அப்ளை பண்ணுறோம், எப்போ இந்த எக்ஸாம், இதுக்கான சிலபஸ் என்ன, இதுக்கு என்னென்ன நம்ம படிக்கணும், எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், எதுவுமே தெரியாமல் வெறும் அப்ளை மட்டும் பண்ணுறது தான் இந்த பத்து லட்சம் பேர். சரியா? ஸோ இந்த பத்து லட்சம் பேரில் இருந்து தான் நம்ம எக்ஸாம் நடக்கிற அன்னைக்கு ஒரு நியூஸ் வரும் தெரியுமா, இத்தனை இத்தனை லட்சம் பேர் வந்து ஆப்சென்ட் ஆயிருக்காங்க, இத்தனை லட்சம் பேர் வந்து தேர்வுக்கு வரல, அந்த அந்த கேட்டகரி எல்லாமே இந்த பத்து லட்சம் பேருக்குள்ளே இருந்து தான். சரியா? ஸோ இந்த பத்து லட்சம் பேர் அப்படிங்கிறவங்க யாருன்னா, எந்த விதமான புக்கு, எந்த விதமான ப்ரிப்பரேஷன், ஒரு பர்சன்டேஜ் கூட படிக்காமல் எக்ஸாமுக்கு வரவங்க. புரியுதா? ஜஸ்ட் வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்ப்போம், நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா லக்கு, நம்மளுக்கு இந்த வாட்டி எவ்வளோ மார்க் எடுப்போம்னு பார்ப்போம், நம்ம ஜஸ்ட் அப்ளை பண்ணுவோம், இந்த வாட்டி எவ்வளோ மார்க் வருதுன்னு பார்ப்போம், நல்ல மார்க் வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்த வாட்டிலேருந்து ஒரு இன்ஸ்டியூட்லேயோ அகாடமிலேயோ சேர்ந்து படிச்சுக்கிருவோம். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லாமல் ஜீரோ பர்சன்டேஜ் ப்ரிப்பரேஷனோட உள்ளே வரவங்க தான் இந்த பத்து லட்சம் பேர். ஓகேவா? ஸோ இருபது லட்சத்துலேருந்து பத்து லட்சம் பேர் வந்து இந்த கேட்டகரியில் உள்ளவங்க. ஓகேவா? ஸோ அடுத்து அஞ்சு அடுத்து இதுலேருந்து இந்த இருபது லட்சத்தில் பத்து லட்சம் போயிருச்சா? ஸோ அப்போ பேலன்ஸ் பத்து லட்சம் இருக்கா, அந்த பத்து லட்சத்தில் ஒரு பாதி எடுத்துக்கோங்க, அதாவது ஃபைவ் லேக்ஸ், அஞ்சு லட்சம் பேர். இந்த அஞ்சு லட்சம் பேர் யார் அப்படின்னா லாஸ்ட் டே படிக்கிறவங்க. சரியா? கடைசி நாள் உட்காந்து படிக்கிறவங்க. நம்ம ஸ்கூலில் இல்லை காலேஜிலலாம் வந்து ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா அந்த வருஷம் பூரா படிக்க மாட்டாங்க. அந்த கரெக்டாக அந்த கா இதுக்கு மொத நாள், அந்த எக்ஸாமுக்கு மொத நாள், செமஸ்டருக்கு மொத நாள் உட்காந்து எல்லா புக்கையும் வாங்கி எல்லா ஜெராக்ஸையும் எடுத்து வச்சு எல்லாத்தையும் உட்காந்து திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு காலையில் வரைக்கும் படிப்பாங்க, காலையில் வெள்ளன எந்திரிச்சு படிப்பாங்க.
ஸோ இந்த மாதிரியான கேட்டகரிலாம் இருக்கும். ஸோ ஆனால் வந்து அதை வந்து அப்போ அவங்க திருப்பும்போது தான் தெரியும், நம்மளால் இதை இந்த ஒரு நாளில் படித்து முடிக்க முடியாது அப்படிங்கிறத அவங்களுக்கு எப்போ புரியும் அப்படின்னா, அந்த மொதல் நாள் அவங்க எடுத்து புக்கெல்லாம் திருப்புறாங்க பார்த்தீங்களா, ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து புரியும். ஸோ இவங்க எப்படின்னா வேறு ஆல்ரெடி வேறு எங்கேயா வேலைக்கு போய் போய்கிட்டே படிப்பாங்க, வேறு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டே படிப்பாங்க. ஸோ இந்த இதுலேருந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லி படிக்கிறவங்க. ஆனால் இவங்க எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, எக்ஸாமுக்கு மொதல் நாள் தான் வந்து இவங்க புக்கே வந்து எடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து இவங்க ரியல் காம்படிட்டர்ஸில் வரமாட்டாங்க. ஓகேவா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு மொதல் நாள் புக் எடுக்கிறவங்க அஞ்சு லட்சம் பேர், எக்ஸாமுக்கு வெறும் அப்ளை மட்டும் பண்ணுறவங்க பத்து லட்சம் பேர். இங்கேயே பதினஞ்சு லட்சம் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ பேலன்ஸுக்கு வாங்க. பேலன்ஸ் இங்கே நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குது? அஞ்சு லட்சம் பேர் இருக்கா? ஸோ அந்த அஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு டூ லேக்ஸ் எடுத்துக்கோங்க, ரெண்டு லட்சம் பேர் எடுத்துக்கோங்க. சரியா? ஒரு ரெண்டு லட்சம் பேர். இந்த ரெண்டு லட்சம் பேர் யார் அப்படின்னா லாஸ்ட் மந்த் ப்ரிப்பரேஷன். சரியா? Last month preparation. இவங்களாம் என்ன, இவங்களாம் எந்த மாதிரி அப்படின்னா, கடைசி அந்த ஒரு மாதம், கடைசி இந்த ஒரு மாதம் மட்டும் படித்தா போதும்பா, கடைசி இந்த ஒரு மாதத்தில் போய் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கொஷின் பேங்க் மாதிரி வாங்குவாங்க. மொத்தமாக இதுவரை கேட்ட கேள்விகள் இருபத்தி எட்டாயிரம் கேள்விகள், முப்பதாயிரம் கேள்விகள், முப்பத்தி ஐயாயிரம் கேள்விகள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன கொஸ்டின்லாம் வாங்கியிருக்காங்களோ வாங்கி நம்ம இந்த ஒரு மாதத்தில் படிக்கிறோம், இந்த எல்லா கொஸ்டினையும் ரிவைஸ் பண்ணுறோம், எல்லா கொஸ்டினையும் அடித்து பார்த்துட்டு நம்ம போய் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இந்த ரெண்டு லட்சம் பேர். சரியா? ஸோ இந்த ரெண்டு லட்சம் பேர் வந்து அது போக ஒரு சில சூழ்நிலைகளும் இருக்கும். ஸோ அவங்களால வந்து சரியாக ப்ரிப்பேர் பண்ண முடியாது, வைக்க முடியாது, அவங்களுக்கான டைமிங் கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறையா விதமான கேட்டகரிஸ் வந்து இதுக்குள்ளே இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகும். இது வந்து நம்ம பேசிக்காக வந்து சொல்கிறோம். சரியா? ஸோ இந்த லாஸ்ட் மந்த் ப்ரிப்பரேஷனுங்கிறது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த லாஸ்ட் மந்த் ப்ரிப்பரேஷனில் உள்ளவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான். யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க ஏதாவது அகாடமிக்கு போவாங்க, அங்கேருந்து அவங்களுக்கு கொஷின்ஸ் கிடைக்கும். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கடைசி அந்த ஒரு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு கொஷின் பேங்க் வாங்கி ஏதாவது வந்து ஒரு ஃபுல் புக் மாதிரி, அதாவது இப்போ குரூப் ஃபோர் இந்த ஒரு புத்தகத்தை நீங்கள் படித்தால் குரூப் ஃபோரில் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு வந்து ஒரு புக்கில் போட்டிருக்குன்னா அதை போய் வாங்குற எல்லாருமே இந்த லாஸ்ட் மந்த் ப்ரிப்பரேஷனில் உள்ள இந்த ரெண்டு லட்சம் பேர் தான். சரியா? ஸோ இந்த ரெண்டு லட்சம் பேர் அதுக்காக லாஸ்ட் மந்த்தில் படித்து ப்ரிப்பேர் ஆகலை அப்படின்னா ஆயிருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் பேரில் ஒரு ஆள் வந்து பாஸ் ஆவாங்க. சரியா? ஸோ அது வந்து வேற, அது வந்து அவங்க வந்து ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ ஆல்ரெடி முன்னாடி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். அது போக அவங்க பேசிக்காக வந்து ஸ்கூல் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து இந்த வகுப்புகள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாம். ஸோ இவங்களாம் வந்து எப்படின்னா முன்னாடி உள்ள நாலேஜ், ப்ரீவியஸாக இவங்களுக்கு உள்ள நாலேஜை வச்சு நம்ம சும்மா அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வரவங்க. இந்த பத்து லட்சம் இந்த அஞ்சு லட்சம்லாம் வந்து எப்படின்னா நம்ம வந்து முன்னாடி அவங்க இந்த ஸ்கூல் காலேஜ்லாம் படிச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த நாலேஜை வச்சு, அந்த ஒரு பேசிக்கான நாலேஜை வச்சு நம்ம சும்மா அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள்ள வரவங்க. சரியா? ஸோ இந்த ரெண்டு லட்சம் பேர் யார் அப்படின்னா கடைசி மாதம் தான் புக்கே எடுப்பாங்க. சரியா? இப்போ ஜூலை மாதம் எக்ஸாம்னா ஜூன் மாதம் தான் புக்கே வந்து எடுப்பாங்க. சரி, ஒரு மாதம் இருக்குது, இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ண முடியாது, இப்போ ஆரம்பிச்சாதான் கொஞ்சமாவது ஒரு நூறு மார்க்காவது நம்ம எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறவங்க தான் இந்த ரெண்டு லட்சம் பேர். சரியா? ஸோ இப்போ அடுத்து நல்லா பத்து போ பத்து லட்சம், ஒரு அஞ்சு லட்சம், பதினஞ்சு, ஒரு ரெண்டு லட்சம், பதினேழு லட்சம் க்ளோஸ். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து இன்னொரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடியது நம்மள்ட்ட மூணு லட்சம் பேர். அதில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு லட்சம் பேர் யார் அப்படின்னா ஆஃப்டர் கால்ஃபர். ஓகேவா? கால்ஃபர் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கிறவங்க தான் இந்த ஒரு ரெண்டு லட்சம் பேர். அது என்ன சார் கால்ஃபர் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, ஒரு எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னா, இப்போ குரூப் ஃபோர் வந்து நடக்க போகுது, ஜூலை மாதம் நடக்க போகுது அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று விடுவாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா இப்போலேருந்து நம்மளுக்கு ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம எக்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதான் நம்மளுக்கான ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி வரும். சரியா? ரெண்டாவது நம்மளுக்கு எ எவ்வளோ அப்ளிகேஷன் வருது அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க கொஷின் பேப்பர் பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். இப்போ இந்த மாதம் பிப்ரவரி மாதம், இது வந்து ரெண்டாவது மாதம். இந்த ரெண்டாவது மாதம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கான எக்ஸாம் எப்போ இருக்கும் அப்படின்னா மூணு நாலு அஞ்சு அஞ்சாவது மாதம் இருக்கும். மே மாதம் உங்களுக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கலாம். சரியா? ஸோ மே மாதம் உங்களுக்கான எக்ஸாம்ஸ் வந்து இருக்கும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ நம்ம இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரூப் ஃபோர் வந்து எப்போ நடக்க போகுது? ஏப்ரல் மாதம் நம்மளுக்கான நோட்டிஃபிகேஷன் வருது. சரியா? ஸோ ஏப்ரல்லேருந்து மேக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் மந்த் எக்ஸாம் எப்போ நடக்குது? ஜூலை மாதம் நடக்குது. அதாவது நாலாவது மாதம் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, ஏழாவது மாதம் நம்மளுக்கு எக்ஸாம் நடக்குது. சரியா? ஸோ ஆவரேஜாக ஒரு பொதுவாக ஒரு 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 தோராயமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாமுக்கு நம்மளுக்கு எவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னா தொண்ணூறுலேருந்து நூறு நாட்கள் கொடுப்பாங்க. நோட்டிஃபிகேஷனுக்கு மட்டும் வந்து தொண்ணூறுலேருந்து நூறு நாட்கள் வந்து நம்மளுக்கு டைம் கொடுப்பாங்க. சரியா? ஸோ இந்த ரெண்டு லட்சம் பேர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா அந்த தொண்ணூறுலேருந்து நூறு நாளைக்குள்ளே படிக்கிறவங்க தான் இந்த ரெண்டு லட்சம் பேர். சரியா? ஸோ இவங்க வந்து கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அது வரைக்கும் வந்து இவங்க புக்கு எதுவுமே வந்து எடுத்திருக்க மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் ஓ குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக போய் அப்ளை பண்ணி அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வேக வேகமாக அப்ளை பண்ணி ஸோ இப்போலேருந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம், இந்த நோட்டிஃபிகே மூணு மாதத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் பீரியடுக்குள்ளே படிக்கிறோம், நம்ம போஸ்டிங் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி வேலையை ஆரம்பிக்கிறவங்க யாருன்னா இந்த கடைசி ரெண்டு லட்சம் பேர். சரியா? ஸோ அதாவது பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், பதினேழு லட்சம் முடிஞ்சு பதினெட்டு பத்தொம்போது லட்சம், இந்த ரெண்டு லட்சம் பேர் யார் அப்படின்னா இவங்க தான் இந்த after call for call for notification வந்ததுக்கப்புறம் படிக்கிறவங்க தான் இந்த ரெண்டு லட்சம் பேர். ஓகேவா? ஸோ இப்போ டோட்டலாக எவ்வளோ நம்மளுக்கு வந்து கவர் ஆயிடுச்சு அப்படின்னா பத்தொம்போது லட்சம் பேர் வந்து கவர் ஆயிடுச்சு. சரியா?
ஸோ இப்போ பேலன்ஸ் இருக்கிறது என்ன? ஒரு லட்சம் பேர். இந்த ஒரு லட்சம் பேரை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். சரியா? ஸோ எப்படி அப்படின்னா, ஒரு ஐம்பதாயிரம் பேர் யார் அப்படின்னா ஃபுல் டைம் ரீடர்ஸ். சரியா? ஒரு ஐம்பதாயிரம் பேர் யாருன்னா ஃபுல் டைம் ரீடர்ஸ். எப்பயுமே டிஎன்பிஎஸ்சி தான் உலகம், டிஎன்பிஎஸ்சி தான் எல்லாமே, டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் நான் பண்ணுவேன், வேறு எந்த வேலையும் நான் பண்ண மாட்டேன். வீட்டில் வந்து ஒரு த கடைக்கு போக சொன்னால் கூட நான் போக மாட்டேன், வீட்டில் வந்து ஒரு ஒரு இங்கிட்டு இருக்கிற ஒரு பொருளை எடுத்து இந்த பக்கம் வைக்கணும்னா கூட நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் புக்கும் கையுமா தாங்க இருப்பேன் அப்படிங்கிறவங்க தான் இந்த ஃபுல் டைம் ரீடர்ஸ். ஓகேவா? ஸோ இவங்க உங்களுக்கான ரியல் காம்படிட்டர்ஸான்னு கேட்டிங்கன்னா இதுவும் கிடையாது. ஃபுல் டைம் ரீடர்ஸ்லேயே தான் வந்து ரியல் காம்படிட்டர்ஸும் வருவாங்க. ஸோ ஆனால் வந்து இந்த ஃபுல் டைம் ரீடர்ஸ் அப்படிங்கிறவங்க யாருன்னா, எப்போ பார்த்தாலும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் புக்கை கையில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரியா? ஆனால் குவாலிட்டியாக படிச்சிருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ புக்கை கையிலே வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு குவாலிட்டியாக படிக்கிறவங்க கிடையாது. ஸோ காலையில் பத்து மணிக்கு எடுக்கிறவங்க நைட்டு பத்து மணி வரைக்கும் அவங்க கையில் அந்த புக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன படிச்சிங்க அப்படின்னு நம்ம அன்றைக்கி நைட்டு கேட்டோம் அப்படின்னா அவங்கள்ட்ட சரியான ஒரு பதில் வந்து இருக்காது, ஒரு தெளிவான ஒரு பதில் வந்து இருக்காது, ஒரு குவாலிட்டியான ஒரு ஆன்சர் வந்து இருக்காது. புரியுதா? ஸோ இவங்க தான் வந்து ஃபுல் டைம் ரீடர்ஸ். அப்போ இந்த ரியல் காம்படிட்டர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசியாக பேலன்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க தான் உங்களுக்கான ரியல் காம்படிட்டர்ஸ். ஓகேவா? ஸோ இது என்ன சார் நீங்கள் குழப்புறீங்க, ஃபுல் டைம் ரீடர்ஸ்னு சொல்கிறீங்க, ரியல் காம்படிட்டர்ஸ்னு சொல்கிறீங்க, ரெண்டுமே ஒன்று தாங்கிறீங்க. ஃபுல் டைம் ரீடர்ஸ்னாலே ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே தானே இருக்காங்க, அப்புறம் ரியல் காம்படிட்டர்ஸ்னாலும் அதே தானே பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் full time readers real competitors ரெண்டு பேருமே முழுக்க முழுக்க படிக்கிறவங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்களும் இருப்பாங்க, குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு படிக்கிறவங்களும் இருப்பாங்க, அவங்களோட மற்ற வேலைகள் மற்ற சூழ்நிலைகளை பார்த்துட்டு படிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கேட்டகரியில் உள்ளவங்களும் இதுக்குள்ளே அடங்குவாங்க. சரியா? ஆனால் இந்த ஃபுல் டைம் ரீடர்ஸுக்கும் ரியல் காம்படிட்டர்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குங்க. சரியா? ஒரு ஸ்கூல் இருக்குது, ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா அதில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தொண்ணூறு மார்க் எடுக்கிறாரு, இன்னொரு ஸ்டூடெண்ட் வந்து ஐம்பது மார்க் எடுக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரு வருஷம் ஃபுல்லாக ஸ்கூல் போயிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து யார் ரியல் காம்படிட்டர்ஸ், யார் ஃபுல் டைம் ரீடர்ஸ்? புரியுதா உங்களுக்கு? அந்த ஐம்பது மார்க் எடுத்த பையன் தான் ஃபுல் டைம் ரீடர்ஸ். அவர் ஸ்கூல் போயிருக்காரு, அவரும் ஒரு வருஷம் ஸ்கூல் போயிருக்காரு, ஆனால் ஐம்பது மார்க் தான். ஓகேவா? அவர் படித்தது அவ்வளோதான். ஆனால் அதே ஒரு வருஷம் தான் இன்னொரு பையனும் ஸ்கூல் போயிருக்கான், அந்த பையன் தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கான். ஓகேவா? ஸோ அப்போ அவன் தான் ரியல் காம்படிட்டர்ஸ். அப்போ அவனுடைய குவாலிட்டி ஆஃப் ஸ்டடி. ஓகேவா? ஸோ படிக்கிறத நம்ம குவாலிட்டியாக படிக்கணும். எவ்வளோ நேரம் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரியா? ஸோ அதுதான் இங்கே வந்து குவாலிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம ஏ கம்மியாக படித்தாலும் அதை வந்து நம்ம மனசுல இருந்து அழியாத மாதிரி படிக்கணும். சும்மா நம்மளுக்கு வந்து சொல்கிறாங்க, வீட்டில் சொன்னாங்க, சித்தப்பா சொன்னார், பெரியப்பா சொன்னார், எய்த்த வீட்டில் சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நான் புக் எடுத்துக்கிட்டு உட்காந்தே இருக்கேன், நான் புக் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டே நான் வந்து ரீல்ஸ் பார்க்குறேன், யூடியூப் பார்க்குறேன், சும்மா வந்து வீடியோஸ் வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன், ஆனால் ஃபுல் டைம் வந்து புக்கை வச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறவங்க ரியல் காம்படிட்டர்ஸ் கிடையாது. சரியா? ஸோ அவங்க படிக்கிறது வந்து ஒரு குவாலிட்டியான ஸ்டடி வந்து கிடையாது. நீங்கள் ஒரு மணி நேரம் படித்தாலும் போதும். நான் வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வீட்டில் நாங்கள் வந்து ஜாயின்ட் ஃபேமிலி, வீட்டில் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீங்கள் படிக்கிறீங்க பார்த்தீங்களா? எல்லா கஷ்டத்தையும் சுமந்துக்கிட்டு, எல்லா வலிகளையும் சுமந்துக்கிட்டு நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு நாள் முழுக்க புக் எடுத்து உட்காந்து எந்த ஒரு இதுவுமே சரியாக படிக்காமல் பத்து மணி நேரம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு சமம். சரியா? நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு மணி நேரம் எல்லா கஷ்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து நீங்கள் புக் எடுத்து உட்கார்ந்து படிக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது டெய்லி எந்த விதமான வேறு வேலையுமே இல்லாமல் வெறும் டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான், வெறும் புக்கை மட்டும்தான் காலையில் எடுக்கிற புக்கு நைட்டு பத்து மணி வரைக்கும் நான் கையிலே வச்சுருப்பேன். ஒரு பத்து மணி நேரம் கையில் என்கிட்ட புக்கு இருக்கும். அந்த பத்து மணி நேரத்துக்கு ஈக்குவல் தான் நீங்கள் உங்களுடைய எல்லா கடமைகளையும் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி அந்த புக் எடுத்து உட்கார்ற ஒரு மணி நேரம். சரியா? ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்கீங்க, நிறையா பேர் நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறீங்க, சார் எங்களுக்கு வந்து கம்மியான டைமிங் தான் இருக்குது, ரெண்டு மணி நேரம் தான் இருக்குது, மூணு மணி நேரம் தான் இருக்குது, ஒரு சில பேர் பத்து மணி நேரம் படிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் எவ்வளோ உங்களை உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுடைய கமிட்மெண்ட்ஸையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்களுடைய உழைப்பை நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத இங்கே ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரியா? ஸோ அதனால் உண்மையான உழைப்பு அப்படிங்கிறது என்றைக்குமே தோக்காது. அது வந்து உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியாது. சரியா? நீங்கள் உண்மையாக உழைக்கிறீங்களா இல்லையாங்கிறது ஒரு ஆளுக்கு தெரியும். சரியா? ஸோ அவங்க வந்து உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ டைம் இருந்தாலும் சரி, நீங்கள் உண்மையாக இந்த ரியல் காம்படிட்டர்ஸாக இருக்கணும். சரியா? ஸோ அதுதான் வந்து இங்கே நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு ஃபுல் டைம் ரீடராக மட்டும் இருக்கக்கூடாது, ரியல் காம்படிட்டராக இருக்கணும். சரி, ஓகே சார், ரியல் காம்படிட்டர்ஸ் ஐம்பதாயிரம் பேர் சொல்லிட்டீங்க. இந்த ஐம்பதாயிரம் பேருக்குமே வேலை கிடைச்சிருமா அப்படின்னா அது கிடையாது. இந்த ஐம்பதாயிரம் பேர்லேருந்து எவ்வளோ பேர்த்துக்கு வேலை கிடைக்கும்? ஒரு பத்தாயிரம் பேர்த்துல இருந்து பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு வந்து வேலை கிடைக்கும். சரியா? ஸோ அப்போ யார் இந்த பத்தாயிரம் பேர்? பத்தாயிரம் டு பதினஞ்சாயிரம் பேர் யார் அப்படின்னா, ஸோ இவங்க தான் ரியல் காம்படிட்டர்ஸ்லேருந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குவாலிட்டியாக வந்து ஸ்டடி பண்ணுறவங்க. குவாலிட்டியாக வந்து ஸ்டடி பண்ணி குவாலிட்டியாக ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஸோ இதில் இந்த ஐம்பதாயிரம் பேரில் ஏன் சார் பதினஞ்சாயிரமாக குறையுது அப்படின்னா, இந்த ஐம்பதாயிரம் பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சில தவறுகள் பண்ணுவாங்க. எக்ஸாம் ஹாலில் ஓஎம்ஆரில் மிஸ்டேக் பண்ணுவாங்க, ஆன்சர் ஆப்ஷன் போடுறதுல மிஸ்டேக் பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு, அதாவது க ஒரு சில சம்ஸ் வந்து அவங்களுக்கு லேக் ஆகும். அந்த சம்மில் உட்காந்தே ரொம்ப நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு மிச்ச விஷயங்கள்லாம் பார்க்காம அவங்க விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எடுத்தோன்னே தப்பான ஆன்சர் கொடுத்துருவாங்க. அதாவது இப்போ தமிழில் வந்து ஒரு நூறு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு இருபதாவது கேள்விக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்தடுத்து போயிடணும். அடுத்து நீங்கள் எண்பதாவது கேள்வி தொண்ணூறாவது கேள்வி போகும்போது இந்த இருபதாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு அங்கே சிங்க் ஆகும், வேற கொஸ்டினில் உங்களுக்கு லிங்க் ஆகும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அவசரத்தில் இந்த இருபதாவது கேள்விக்கு இப்போவே நீங்கள் இல்லை இல்லை இப்போவே நம்ம போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆப்ஷனை போட்டு விட்டு போயிடுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து திரும்ப இந்த ஆப்ஷனை அழிச்சு எழுதவும் முடியாது. புரியுதா? இந்த மாதிரி ஓ இந்த மாதிரியான எக்ஸாம் மிஸ்டேக்ஸ் பண்ணுறவங்க தான் இந்த ஐம்பதாயிரம் பேரில் இந்த பதினஞ்சாயிரம் பேர் போக மிச்சம் உள்ள முப்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து அவங்க தான். ஓகேவா? ஸோ இங்கே காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கிறத இந்த மூணு மணி நேரம், அதாவது இந்த த்ரீ ஹவர்ஸ்க்கான இந்த எக்ஸாம் ஹாலில் நீங்கள் அதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத இங்கே ரொம்ப முக்கியம். சரியா? நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கீங்கிறது இங்கே தேவையே கிடையாது. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ, நீங்கள் எவ்வளோ உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்கோ அதை சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இந்த மூணு மணி நேரம் கொண்டு போய் அங்கே போட்டு வந்துடணும். புரியுதா? அதுதான் வந்து இங்கே ரொம்ப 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 முக்கியம். இந்த பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் எப்படி செலக்ட் ஆகுறாங்கன்னா, இப்போ இவ்வளோ கேட்டகரி நம்ம பிரித்தோம். சரியா? இந்த பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் எப்படி செப்பரேட் ஆகுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் அந்த எக்ஸாம் ரைட்டிங் தான். அந்த மூணு மணி நேரத்தில் அவங்க எப்படி உள்ள அவங்களுடைய த இதை வந்து கொடுக்குறாங்க, அவங்களுடைய எக்ஸாமோட ப்ரெசன்டேஷனை வந்து அவங்க எப்படி கொடுக்க போகிறாங்க, அந்த மூணு மணி நேரத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பத பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வந்து செலக்ட் ஆவாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம். சரியா? இதை வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு ஒன்றும் பண்ண வேணாம். நம்ம போடுற அந்த பேஸ்மெண்ட் கிளாஸஸை ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம இப்படி ஒவ்வொன்றா உங்களை வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டே வந்துடும். நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுவீங்க, எப்படி எப்படி படிக்கணும், சோம்பேறித்தனமாக இருக்கா, தூக்கம் வருதா, புக் எடுத்தாலே வந்து வெறுப்பாக இருக்கா, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். எல்லாமே வந்து நம்மளுக்கு தெரியும். ஒன் பை ஒன்னாக நம்ம அதுக்கான கிளாஸஸ் வந்து கொடுத்துக்கிட்டே வருவோம். ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக பின்னாடி பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் போகிறதுக்குள்ளே இந்த பத்துலேருந்து பதினஞ்சு பதினஞ்சாயிரம் பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரியலான ஒரு குவாலிட்டியான காம்படிட்டராக மாறிடுவீங்க. ஓகேவா? ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நான் இது வச்சு என்ன சார் பண்ணணும்? ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்? ரியல் காம்படிட்டர்ஸு நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டீங்க, நான் வந்து உங்களை உருவாக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. இந்த மிச்சம் உள்ள காம்படிட்டர்ஸ்க்கு நான் என்ன பண்ணணும்? இவங்களை வந்து நான் எப்படி காம்படிட் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த பத்து லட்சம் பேர் அப்படிங்கிறவங்கள நீங்கள் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்கள் அப்ளை பண்ணாலே முடிஞ்சு. ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? ஸோ அப்போவே இந்த பத்து லட்சம் பேர் க்ளோஸ். நீங்கள் எக்ஸாமுக்கு போகணும், நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணி புக் எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலே இந்த பத்து லட்சம் பேர் வந்து க்ளோஸ். நீங்கள் ஒரு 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 பக்கம் படித்தா கூட போதும். ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் ஒரு ஒரு பத்து லெசன் நீங்கள் படித்தா கூட போதும். இந்த பத்து லட்சம் பேர் க்ளோஸ். ஏன்னா இந்த பத்து லட்சம் பேர் யார்? ஒரு பர்சன்டேஜ் கூட படிக்காமல் ஜீரோ பர்சன்டேஜ் ப்ரிப்பரேஷனில் வரவங்க. சரியா? ஜீரோ பர்சன்டேஜில் வரவங்க தான் இந்த பத்து லட்சம் பேர். ஓகேவா? ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே கலராக இருக்கோ. ஆ ஜீரோ பர்சன்டேஜில் வரவங்க தான் இந்த பத்து லட்சம் பேர். சரியா? ஸோ அடுத்து வரவங்க தான் இந்த பத்து லட்சம் பேர். ஓகேவா? ஸோ அடுத்து இந்த அஞ்சு லட்சம் பேர். இந்த அஞ்சு லட்சம் பேர் யார் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி புக் எடுத்து படிக்கிறீங்க. அதாவது எக்ஸாம் வந்து நம்மளுக்கு எப்போ? ஜூலை பதிமூணு. நீங்கள் ஜூலை பத்தாம் தேதி புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இந்த பத்து லட்சம் பேரும் க்ளோஸ். இந்த பத்து லட்சம் பேரையும் நீங்கள் காம்படிட் பண்ணிடுவீங்க. இந்த பத்து லட்சம் பேரையும் நீங்கள் கிராஸ் பண்ணி அஞ்சு லட்சம் பேர் சாரி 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 அஞ்சு லட்சம் பேரையும் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் கடைசி நாள் தானே படிக்கிறாங்க. இப்போ ஒரு நாள் படித்தவங்க பத்து மார்க் எடுக்கிறாங்க, ஒரு ஐம்பது மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் மூணு நாள் படிச்சிருக்கீங்களே, அவங்களோட ஒரு பத்து மார்க் கூட எடுக்க மாட்டீங்க. அப்போ இந்த அஞ்சு லட்சம் பேர் க்ளோஸ். ஓகேவா? அடுத்து இங்கே வாங்க. அடுத்து இந்த ரெண்டு லட்சம் பேர் லாஸ்ட் ஒன் மந்த் ப்ரிப்பரேஷன். அப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னாலே இந்த ரெண்டு லட்சம் பேர் முடிஞ்சு. இந்த ரெண்டு லட்சம் பேரை தாண்டி நீங்கள் முன்னாடி போயிடுவீங்க. ஓகேவா? ஸோ கடைசி ஒரு மாதம் அவங்க முப்பது நாள் தான் படிக்கிறாங்க. முப்பது நாளைக்கு அவங்க நூறு மார்க் எடுத்தாலுமே நீங்கள் ரெண்டு மாதம் அறுபது நாள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது மார்க் சேர்த்து எடுக்க மாட்டீங்களா? ஸோ இதுதான், இவ்வளோ தான். ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதம் படிச்சீங்க அப்படின்னாலே இந்த ரெண்டு லட்சம் பேரையும் வந்து கிராஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ ஆல்ரெடி ஒரு பத்து ப பதினஞ்சு பதினேழு லட்சம் பேரை நீங்கள் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க. இப்போ அடுத்து இந்த ஆஃப்டர் கால்ஃபர் படிக்கக்கூடிய இந்த ரெண்டு லட்சம் பேர், இந்த ரெண்டு லட்சம் பேரை என்ன பண்ணணும்னா கால்ஃபருக்கு முன்னாடியே வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு லட்சம் பேரும் க்ளோஸ். சரியா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும், நம்ம இப்போவே பிப்ரவரியிலே வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஏப்ரல் தான் கால்ஃபர் வருது. ஓகேவா? ஸோ நீங்கள் அப்போ அவங்கள விட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்துக்கிட்ட நீங்கள் ஃபார்வர்டில் இருக்கீங்க. ஸோ அப்போ இந்த ரெண்டு லட்சம் பேர்த்தையும் நீங்கள் வந்து காம்படிட் பண்ணிட்டீங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஆக மொத்தத்தில் நீங்கள் இன்னிலேருந்து புக் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே பத்தொம்போது லட்சம் பேரை வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க. ஓகேவா? ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் புக் எடுத்து படிக்க உட்கார்ந்தாலே பத்தொம்போது லட்சம் பேர்த்துக்கு முன்னாடி நீங்கள் இருக்கீங்க. சரியா? இருபது லட்சம் பேர்த்துல ஒரு ஆளாக நீங்கள் இல்லை, பத்தொம்போது லட்சத்துக்கு முன்னாடி ஒரு ஆளாக நீங்கள் இருக்கீங்க. ஓகேவா? உங்களுக்கு பின்னாடி தான் பத்தொம்போது லட்சம் பேர் இருக்காங்க. நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு புக் எடுத்து உட்கார்ந்தா போதும், உங்களுக்கு பின்னாடி தான் பத்தொம்போது லட்சம் பேர் இருக்காங்க, உங்களுக்கு முன்னாடி இல்லை. நீங்கள் தான் அந்த பத்தொம்போது லட்சத்துக்கு முன்னாடி இருக்கீங்க. ஓகேவா? ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபுல் டைம் ரீடர்ஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், புக் எடுத்துட்டு சும்மா உட்காந்தே இருக்காதீங்க. ஒரு மணி நேரம் படித்தாலும் குவாலிட்டியாக படிங்க, அரை மணி நேரம் படித்தாலும் குவாலிட்டியாக படிங்க. அதனால தான் நம்ம அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நம்மளோட சேனலில் வந்து கிளாஸஸ் வீடியோஸ் வந்து போடுறோம். எதுக்காகனா உங்களுடைய டைம் நீங்கள் ஓரளவுக்கு பார்க்குற வரைக்கும் தான் உங்களுடைய அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து அங்கே இருக்கும். இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தி அஞ்சு நிமிஷம் தான் ஒரு ஹியூமனுடைய அட்டென்ஷன் ஸ்பேன். சரியா?
இதுதான் வந்து உண்மை. நீங்கள் அதுக்கு மேலே நாங்கள் ஒன் ஹவர், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் கிளாஸ்லாம் உட்காந்து பார்த்தீங்கன்னா, மொதல் ஒரு அரை மணி நேரம் கவனிப்பீங்க, முக்கால் மணி நேரம் கவனிப்பீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க என்ன நடத்துனாங்கிறது உங்களுக்கும் மைண்டில் இருக்காது, என்ன பார்த்தீங்கிறது உங்களுக்கு ஞாபகமும் இருக்காது. சரியா? அவங்க என்ன சொன்னாங்கங்கிறது உங்களுக்கு புரியவும் செய்யாது. இதுதான் வந்து உண்மையான கான்செப்ட். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் படித்தாலும் குவாலிட்டியாக படிங்க. இந்த ஐம்பதாயிரம் பேரையும் க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். இது போக இந்த ரியல் காம்படிட்டர்ஸை இப்போ நீங்கள் ஆயிருவீங்க. இந்த ஐம்பதாயிரம் பேத்துக்குள்ளே ஒரு ஆள் ஆயிருவீங்க. இந்த ஐம்பதாயிரம் பேர்லேருந்து எப்படி இந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்குள்ளே வரணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? நம்ம ஃபா ஸ்டூடெண்ட்ஸை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த பேஸ்மெண்ட் கிளாஸஸ் வந்து ரெகுலராக போடுவோம். ஸோ இந்த மாதிரியான கிளாஸஸ், இந்த மாதிரியான நாலேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்க்க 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 உங்களுக்கான இந்த ஒரு புரிதல் வந்து கிடைச்சிரும். நீங்கள் எக்ஸாமில் போய் எந்த தவறுகளும் பண்ண மாட்டீங்க. எக்ஸாம் மிஸ்டேக்ஸ்னால் என்ன, ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸ்னால் என்னன்னு நம்ம தனித்தனியாக பேஸ்மெண்ட் கிளாஸ் வீடியோஸ் வந்து போடுவோம். சரியா? ஸோ அப்படி நம்ம போடும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அண்ட் மெயினாக வந்து இதுதான். ஸோ இது எதுக்காக நம்ம சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் பயப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். சரியா? ஸோ எதுக்காகவும் வந்து பயப்படாதீங்க. இருபது லட்சம் பேர் அட்டன் பண்ணலை, இதுதான் வந்து உங்களுடைய ரியல் காம்படிட்டர்ஸ்க்கான எண்ணிக்கை அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் வந்து நம்ம இதை சொன்னோம். ஸோ அடுத்தடுத்து நீங்கள் எப்படி போகணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த கிளாஸஸில் சொல்கிறோம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேறு எதுவும் மாற்று கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? சரி, ஓகே, thank you. நான் உங்களை நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன்.